Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ரெண்டு யோவான் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனம் சொல்லுது பாருங்க. ஒருவன் உங்களிடத்துல வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அல்லேலூயா. நான் உங்களுக்கு அநேக தடவை ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் இன்றைய வார்த்தையிலே நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். பாருங்க, வேதத்துல என்ன வசனங்கள் இருக்கிறதோ ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வர அந்த வசனங்களை அப்படியே நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறோம், அந்த வார்த்தைகளை சொல்லுகிறோம். அப்ப அந்த வேதத்துல இருந்து ஒருவன் கூடத்துல வந்து இந்த உபதேசத்தை, எந்த உபதேசத்தை, ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டில என்ன பண்ணாதீங்க, ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதலே சொல்லாதீங்கன்னு சொல்றார் ஆண்டவர். அல்லேலூயா. அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவருடைய துர்க்கிரியைகளுக்கு பங்குள்ளவனா இருக்கிறான். அல்லேலூயா. யாரை பார்த்து சொல்லுகிறார் தெரியுங்களா? ஆஹ் கள்ள போதகர்கள், இந்த வேதத்தை புரட்டுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை உங்களை வீட்டிலே சேர்க்காதீங்க, அவருக்கு வாழ்த்துதல் கூட சொல்லாதீங்க. சொன்னா பாருங்க, அவனுடைய துர்க்கிரியைகளுக்கும் பங்குள்ளவர்களா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இங்க நல்லா கவனிங்க. ஆண்டவருடைய இந்த வார்த்தையை, உண்மையான வார்த்தைகளை போதிப்பதற்கு, அதை சொல்லுவதற்கு அநேக பயப்படுகிறீங்க. ஆனா அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை புரட்டுகிற இதுக்கு அநேகர் எழும்பி நிற்கிறார்கள். தைரியமா வந்து வீட்டுக்கு வீடு நுழைந்து அந்த துர்க்கிரியைகளை சொல்லுகிறாங்க. அல்லேலூயா. அதற்கு நீங்க பங்குள்ளவர்களாய் மாறாதீங்க. சொல்லுங்க, எங்களுக்குன்னு ஒரு போதகர் ஊழியக்காரர் இருக்காங்க, எங்களுக்குன்னு சபை இருக்கு சொல்லுங்க. அவங்களுடைய வீட்டுல சேர்க்காதீங்க, அவங்களுக்கு வாழ்த்துதல் கூட சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அவங்களுடைய துர்க்கிரியைகளுக்கும் நீங்கள் பங்குள்ளவர்களாக மாறுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நான் சொல்லவல்ல, வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. வேதத்தை நீங்க வாசிங்க. வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு பேசுவார். அல்லேலூயா. ஆண்டவர் பேசுகிற தேவனாயிருக்கிறார். அவர் கல்லும் மண்ணும் அல்ல, நம்முடைய ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு வந்தார். அல்லேலூயா. நமக்காக ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். மீண்டும் வந்து நம்மை கூட்டி செல்ல இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் உண்மை. அல்லேலூயா. இதான் ஆண்டவருடைய வார்த்தை, உண்மையுள்ள வார்த்தைகள். அதை பிடித்து கொண்டு வார்த்தையின்படியா வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.